Hi dears, welcome back to our channel. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு யூடியூபோட லாங் வீடியோ. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கொஞ்சம் வீடியோஸ் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இனிமேல் போடுற வீடியோஸில் கொஞ்சம் கரெக்டாக போட பார்க்குறேன், நானும் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எங்கள் பாப்பாவுக்கு தான் லெவன் மந்த் ஆகுதுன்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஆனால் மொட்டை அடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். யா எனக்கு ஒரு டவுட் இருக்குது, மாமா மடியிலையும் தாத்தா மடியிலையும் வச்சு அடிக்கலாமா, இல்லை மாமா மடியில் மட்டும்தான் வச்சு மொட்டை அடிக்கணுமா குழந்தைய உட்கார வச்சுன்னு சொல்லிட்டு அதை மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் தான் வந்துட்டு சரி அப்பா மடியிலே வச்சு அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர்த்த கேட்டோம், அடிக்கலான்னு சொன்னாங்க. சரி என்னமோ போன்னு சொல்லிட்டு நாங்களும் எங்கள் அப்பா மடியிலே வச்சு அடிச்சிட்டோம். அடிக்கும்போது ஒரு கொஞ்சம் நேரம் தான் பாப்பா அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் துரு துருன்னு ப ஆடுறது அதெல்லாம் இருக்க மாட்டேங்குது. நாங்கள் மொட்டை அடிச்சுனே இருந்தால் பார்த்துனே இருந்தால் ஒரே எங்களுக்கு இதாக இதாக இருந்துச்சு, ஷாக்காக இருந்துச்சு. தலை ஃபுல்லாக ஒரே இந்த சூட்டு கொப்பளம், அப்புறம் அந்த புண்ணு அதெல்லாம் இருந்தது. பார்த்து தான் ஓ இதனால தான் பாப்பா அழுதுருப்பாங்க போல், கத்திப்பட்டனையோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கத்திப்படுதில்ல அந்த பொ கொப்பளத்தெல்லாம் படும்போது உடையும் போது ரத்தம் வர மாட்டேங்குது, எரிய மாட்டேங்குது. அதுவும் இப்போ பாரு மொட்டை அடிச்சோன்னையுமே மொட்டை அடிக்க மொட்டை அடிக்க பாப்பா வந்து யார்ரா புதுசாக இருக்காங்க, நமக்கு யார்ரா மொட்டை அடிக்கிறது இந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி, யார் இந்த மேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்காங்க விடாமல். எங்கள் அப்பாவும் எவ்வளவோ இப்படி திருப்பி விட்டு பார்க்குறாரு, ஆனால் அதை மட்டும் கேட்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் மொட்டை அடிச்சுட்டு மொட்டை அடி மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் இருக்கும். பரவாயில்ல இவருங்காட்டி கொஞ்சம் அமைதியாக இருந்தார். இந்த வேறு ஒருத்தராக இருந்தால் சீக்கிரம் பண்ணுங்கம்மா டைம் ஆகும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இவருனா அவர் கையில் இருக்க மொபைலு அந்த பேக் கவர் இருக்கும்ல அதை கொடுத்து கொஞ்சம் அப்படியே சமாதானப்படுத்திட்டு பார்த்துட்டு இருந்தார். பாப்பா அப்பயுமே அதை வச்சு கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க. மறுபடியுமே திருப்பி அழுக ஆரம்பித்தாங்க. நானும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தேன், இப்படி பண்ணுங்க பாப்பா, அப்படி இருங்க, பிடிச்சிக்கோ அப்படி இப்படின்னு என்னமோ பண்ணி பார்த்தேன். கடைசி வரையும் கேட்கல. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் என்னோடய மடியில் உட்கார வைக்க சொன்னாங்க. பிரியா நீ போய் உட்காந்துக்கோ பாப்பாவை வாங்கி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அப்பாவுக்கு வேறு கை ஒரு கை இல்லை, அதனால் அப்படி சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு நானும் போய் உட்காந்து பாப்பாவையும் கொஞ்சம் நேரம் பிடிச்சிட்டு இருந்தேன். பாப்பா இப்படி நின்றாங்க அப்படி நின்றாங்க, கத்தி கத்தி பாவம் மூச்சு என்னன்னு தெரில. ஒரு வழியாக மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு நானும் கொஞ்சம் நேரம் கூப்பிட்டு போய் ஃபீட் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வந்தோடனே சந்தோஷம். எப்போ யாரும் இல்லைன்ட்டு அவங்க தாத்தாவோட மொபைல் ஃபோன்லாம் வாங்கிட்டாங்க. எப்படியோ மொட்டை அடித்து வீட்டுக்கு வந்துட்டோம். சாப்பாடெலாம் எதுவுமே செய்யலை. வீட்டுக்கு வந்து அம்மா தான் எங் எங்கள் அம்மா தான் இவங்க தான் எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணி டீ எல்லாம் வச்சு கொடுத்து சாம்பாரும் சாப்பாடும் தான் வச்சேன். எங்கள் பாப்பாவும் அவங்க அப்பாவோட சேர்ந்துட்டு முத்தம் கொடுத்துட்டு எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியார் அவங்க அப்புறம் அவங்களோட அம்மா அப்புறம் எங்கள் அப்பா எல்லோரும் சேர்ந்துட்டு ருத்விகா எப்பயுமே எங்கள் மாமியார் கூட அவ்வளோவா இருக்க மாட்டா. இன்றைக்கி என்னன்னு தெரியல, நாங்களாம் இருக்கங்காட்டி இருந்தாங்க. அது என்னமோ சரின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். எங்கள் பாப்பா மொட்டை அடிச்சதுக்கப்புறம் இப்படி இருந்தாங்க. சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. Thank you for வாட்சிங்.